ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் புளிக்குழம்பு. எப்போவும் ஒரே மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்காமல் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் ஒரு 10 எண்ணெய் எடுத்திருக்கேங்க. அதை கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை அந்த எண்ணெயோடு சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெயில் வறுத்து எடுக்கும்போது அந்த வழுவழுப்பு கொஞ்சம் போயிடும். வெண்டைக்காவும் கொஞ்சம் நல்லா வெந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வெண்டைக்காய் வேகும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தி வதக்குவாங்க. நான் உப்பு எதுவும் சேர்த்தலை, சும்மா தான் வதக்கிட்டு இருக்கேன். வதங்குறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கலாம். நான் ஒரு பிளேட் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. வெள்ளை பூண்டு 10-15 எண்ணெய் உரித்து வச்சுக்கலாம். புளிக்குழம்புனாலே பூண்டு கொஞ்சம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காய் தனியாக எடுத்துக்கலாங்க. அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் அது கூட போடுறதுக்கு சின்ன வெங்காயம் பூண்டும் அதிகமாக உரித்து வச்சுருக்கேன். எல்லா வெண்டைக்காவும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச பூண்டு கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நான் ஒரு 10-15 பூண்டு மட்டும் ரெண்டாக கட் பண்ணி வதக்கிறேன். அதுவும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதையும் அதே பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரெண்டையும் நம்ம தாளிக்கும் போதே கூட வதக்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தனியாக வதக்கி எடுத்துட்டு செஞ்சு பாருங்கள், குழம்பு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டும் வெந்துருச்சு. அதையும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம மிளகுக்கு வறுத்துக்கலாம். உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. அது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் போடும்போது குழம்பு கொஞ்சம் இனிப்புத்தன்மை கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். தனியாக கருவேப்பிலை கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி குழம்புக்கு வறுத்து அரைக்கும்போது நம்ம நிறைய தேவையான அளவு சேர்த்திக்கலாம். அதுக்கு வரமிளகா 4 சேர்த்திருக்கேன். இது கொஞ்சம் காரமான வரமிளகா. உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா இன்னும் 2 சேர்த்திக்குங்க. வெங்காயம் வரமிளகா எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 3 ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு.
இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. சீரகம் ரொம்ப சேர்த்த வேண்டாம், அதிகமாக சேர்த்துனா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கடைசியாக இறக்கும்போது அதையும் சேர்த்தி ஒரு ஓட்டு ஓட்டி இறக்கிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான மசாலாவை வறுத்தாச்சு. இப்போ அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது அப்படியே நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நம்ம புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெயில் தாளித்தாதான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் வெடிக்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. மொட்டு மொட்டை தொளிச்சு வச்ச 20 சின்ன வெங்காயம் அதோடு சேர்த்திக்கலாம். நான் புளிக்குழம்புனாலே சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்குவேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அதோடு சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். 2 பிஞ்சு பெருங்காயம் அதோடவே சேர்த்திக்கலாம். ஒரு சிலர் குழம்பு இறக்கும்போது தான் கொதி வர்றப்போ பெருங்காயம் சேர்த்துவாங்க. நான் எப்போவுமே தாளிக்கும் போது சேர்த்திக்குவேன். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவு வெந்து வந்ததும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வெண்டைக்காவையும் பூண்டையும் அதோடு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே வெண்டைக்காவும் பூண்டும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ சின்ன வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை இதோடு சேர்த்திக்கலாங்க. புளிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்த பின்னாடி கல்லுப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். குழம்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். புளி கரைச்சி ஊற்றின பின்னாடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே காயில் பிடிக்கிற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. அரைச்சி வச்ச மசாலாவை அதோடு சேர்த்திக்கலாம். இது ஒரு மெத்தடு. நம்ம மசாலா அரைக்காமையும் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாம். அதுவும் சேனலில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ மசாலா சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி கலக்கிக்கலாங்க. நான் மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். எப்போவுமே புளிக்குழம்புனா கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ரொம்ப கலக்கலை. ஒரு மூடி போட்டு 3 அல்லது 4 நிமிஷம் கொதிக்க விட்டு பச்சை வாசம் போனதும் நம்ம இறக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போவே குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. திரும்பவும் கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி குழம்பு ரெசிபி நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டாலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாருங்கள், ஓவரால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியும் ஆயிடுச்சு. போதும், இதோட நம்ம இறக்கி வச்சுக்கலாம். குழம்ப இறக்கி வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கிள்ளி அதில் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.